ஜூன் 2 அண்ணா சீரியல் வரக்கூடிய எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சவுந்தரபாண்டி செஞ்ச சதியில் சண்முகம் இப்போ வசமாக சிக்கிக்கிட்டாங்க. பரணி ஊரில் இருக்கிற எல்லா குழந்தைகளுக்குமே வைத்தியம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து முத்துப்பாண்டி சண்முகத்தை வீட்டில் இருந்து அரெஸ்ட் பண்ணி கொண்டு போய் ஜெயிலில் போடுறாங்க. ஏண்டா இந்த ஊருக்குள்ள அட்ரஸே தெரியாத அளவுக்கு நீ இருந்த, இப்போ எங்கள் அப்பாவை ஜெயிச்சு ஊர் பிரசிடெண்ட் ஆனது மட்டும் பத்தாதுன்னு இந்த டைம் கோயிலோட தர்மகர்த்தா எலெக்ஷனில் நின்று ஜெயிக்கலான்னு நினைக்கிறியா? அதுக்கு நான் உங்களை சும்மா விடுவேன்னு நினைக்கிறியா? பேசாமல் உன் தங்கச்சி ரத்னாவை எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துருந்தானா சரி மச்சன் என்கிட்ட பொழைச்சிட்டு போகிறான், அவன் கௌரவமாக இருந்தா நமக்கும் தானே பெருமை அப்படின்னு நினச்சி எங்கள் அப்பா கிட்ட பேசி எல்லா பதவியுமே விட்டு கொடுக்க சொல்லியிருப்பான். ஆனால் நீ என்னடான்னா உன் தங்கச்சி ரத்னாவை எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்ட. தெரியாதனமா உன் தங்கச்சி வாயாடி எசக்கி கழுத்துல தாலியை கட்டி தொலைஞ்சிட்டான். சரி, நடந்தது நடந்து போச்சு. இதுக்கப்புறமா உன் தங்கச்சி ரத்னாவை எனக்கு ரெண்டாம் தரமா கட்டி கொடுப்பேன்னு எனக்கிட்ட சொல்லு. இப்பவே உன்னைய நான் ஜெயிலில் இருந்து அனுப்பி வைக்கிறேன். இந்த தர்மகர்த்தா எலெக்ஷன்ல எப்படி ஜெயிக்க வைக்கணும்னு எனக்கு தெரியும், உன்னை நான் ஜெயிக்க வைக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. அடே மானங்கெட்ட பயலா, உன்னைய மாதிரி ஒரு மானங்கெட்டவனுக்கு என் தங்கச்சியை கட்டி கொடுக்கறதுக்கு என் தங்கச்சி வாழா வெட்டியா என் வீட்லேயே இருந்துருவா. உன்னைய மாதிரி ஒரு கேடு கெட்ட ஜென்மத்துக்கு பொண்டாட்டியா வாக்கப்பட்டு அவ வாழ்றதை விட சண்முகத்தோட தங்கச்சியா என் வீட்டில் ராணி மாதிரி வாழ்ந்துட்டு போவா அப்படின்னு சொல்றாங்க. நீ இவ்வளோ திமிரா பேச பேசதான் நீ இந்த அளவுக்கு கஷ்டத்தை அனுபவிச்சுக்கிட்டு திரியிற. இதுக்கப்புறமா நீ எப்படி தர்மகர்த்தா எலெக்ஷன்ல நிக்கிறேன்னு பாருடா அப்படின்னு சண்முகத்துக்கே சவால் விடுறாங்க முத்துப்பாண்டி. ரத்னா, கனி, வீரா இவங்க எல்லாருமே பரணி கிட்ட அழுதுகிட்டே வர்றாங்க. உங்க அண்ணா முத்துப்பாண்டி சண்முகத்தை அரெஸ்ட் பண்ணிட்டு போயிட்டான், என்ன காரணம்னு தெரியல. கடைசியா அவன் ஒன்னே ஒண்ணுதான் சொன்னான், குடிக்கிற தண்ணியில நீ தானடா விஷத்தை கலந்து ஊர்ல இருக்கிற எல்லா குழந்தைகளையுமே கொல்ல நினைச்சிருக்கிற அப்படின்னு சொல்லி அண்ணனை அரெஸ்ட் பண்ணிட்டு போயிட்டான். என்ன நடந்ததுன்னு எங்களுக்கு சுத்தமா தெரியல. தயவு செஞ்சு நீ வா பரணி, நீ வந்தா மட்டும்தான் இந்த பிரச்சனைக்கு ஏதாவது ஒரு முடிவு கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. நாளுக்கு நாள் இந்த சவுந்தரபாண்டி முத்துப்பாண்டியுடைய அட்டகாசம் அதிகமாகிக்கிட்டே இருக்குது. இந்த முத்துப்பாண்டியை என்ன பண்றேன்னு பாருங்க அப்படின்னு பயங்கர கொலை வெறியோட வர்றாங்க பரணி. போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்துட்டு, உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் ஏன் புருஷனை அரெஸ்ட் பண்ணி கொண்டுட்டு வந்து ஜெயிலில் போட்டிருப்ப, அதுவும் எந்த தப்பும் பண்ணாத ஒரு குற்றவாளியற்ற ஒரு ஆளை கூட்டிட்டு வந்து நீ ஜெயிலுக்குள்ளே போட்டுட்டு இவ்வளோ கம்பீரமாக நிற்ப. உனக்கு இந்த காக்கி சட்டை இருக்கிறதுனால தானே யார் யாருக்கெல்லாம் துணை நிற்கக்கூடாதோ அவங்க எல்லாருக்குமே சப்போர்ட் பண்ணுற. இந்த சட்டையை போட்டுக்கிட்டு தப்பு செஞ்சால் வெளியே தெரியாதுன்னு நினச்சிக்கிட்டு எவ்வளோ துணிச்சலாக எல்லா தப்பையுமே செஞ்சுக்கிட்டு இருக்கிற.
முதல்ல உன் காக்கி சட்டையை கலட்டி உன்னைய வீட்டில் உட்கார வைக்கல என் பேர் பரணி இல்லை, அதை சீக்கிரமாகவே நான் நடத்தி காட்டுறேன். அதுக்கப்புறமா இந்த குடிக்கிற தண்ணியில் சவுந்தரபாண்டி தான் விஷத்தை கலந்தாரு, அதுக்கு துணையாக இருந்தது இந்த முத்துப்பாண்டிங்கிறத ஆதாரபூர்வமாக நிரூபித்து உன்னையையும் அந்த சவுந்தரபாண்டியையும் தூக்கி ஜெயிலில் வைக்கிறனா இல்லையான்னு மட்டும் பாரு. இந்த தர்மகர்த்தா எலெக்ஷனில் எப்படி சண்முகத்தை ஜெயிக்க வைக்கணும்னு எனக்கு தெரியும் அப்படின்னு எல்லாத்துலேயுமே சவால் விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க பரணி. பரணியுடைய பேச்சை கேட்க கேட்க சவுந்தரபாண்டியுடைய ஈரக்கொலையே நடுங்கி போகுது. முத்துப்பாண்டிக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. இவ வேற சொன்னால் அதை நடத்திய தீர்வாலே என்ன பண்ண போறான்னு தெரியல அப்படின்னு பயந்து போயிருக்கிறாங்க. என் பொண்டாட்டி கிட்ட சிக்கிக்கிட்டல, நீ இன்னைக்கு என்ன வழியாக போறேன்னு மட்டும் பாருடா அப்படின்னு சண்முகம் கெத்தா இருக்கிறாங்க ஜெயிலுக்குள்ள.